ஹாய், எப்படி இருக்கீங்க? Good morning. பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்புறம் காலைல டிஃபன், மதியானம் லன்ச், இது 2 நாளாக நான் போடவே இல்லை. ஈவினிங் டின்னர் கூட போடலான்னு நினச்சேன். நீங்கள் லைக் பண்ண மாட்டேன்றீங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு முக்கியம். நீங்கள் லைக் பண்ணால் தான் நாங்கள் இந்த சேனலில் முன்னேற முடியும். அப்புறம் இன்றைக்கி மெசேஜ் ஒன்று, நான் நேரடியாக பார்த்த ஒரு காட்சி. ஆம்பளை பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, பஸ்ஸு போகுது இல்லைங்களா, அப்போ ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போகிறாங்க. ஒரு லேடி போலீஸ், அந்த மேடம் வந்து அதட்டுறாங்க, டேய் பஸ்ஸு அடுத்த பஸ்ஸு ஏதாவது பிடிச்சி போடா, ஏன்டா இவ்வளோ இது பண்ணி போகிற, அது ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு தான் போகிறாங்க அவங்க, அடுத்த பஸ்ஸு பிடிச்சி போடா, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, தொங்கிட்டு போறியே, திடீர்னு தவறி விழுந்தால் என்ன ஆகும்டா அப்படின்னு அதட்டுறாங்க. அப்படியே அந்த தம்பி வந்து மதிக்கவே இல்லை. திரும்பியும் அதட்டுறாங்க, அவங்க உள்ளேருந்து கத்துறாங்க. அப்பவும் கேட்கல. என் பக்கத்தில் தான் நின்று கத்துறாங்க அவங்க, அப்பவும் கேட்கல. கத்த கத்த அவன் என்ன, அந்த தம்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கீழே இறங்கி முன்னாடி ஏறுறாங்களா அங்கே ஏறுறாங்க. அப்போ அவங்க ஸ்டாப்பிங் வந்துட்டு இறங்கி திட்டுறாங்க, அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இவ்வளோ வால்தனம் பண்ணிட்டு போகிறீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இழப்பு யாருக்கு? அம்மா அப்பாவுக்கு தானே. அம்மா அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்களே, நீங்கள்லாம் என்ன பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தத்தோடு போனாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவுசெய்து சொல்கிறேன், வீட்டுக்கு போகும்போது பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போனாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்த பஸ் வந்துகிட்டே இருக்குது, அந்த பஸ்ஸில் ஏறலாம். அதுவும் ஸ்கூல் பசங்களும் ஃப்ரீ தான். டீலக்ஸாக இருந்தாலும் சரி, ஒயிட் போர்டாக இருந்தாலும் சரி, நிதானமாக வீட்டுக்கு போனாலே போதும். அம்மா கேட்டாங்கன்னா, பஸ் கூட்டமாக இருந்ததுமா, அதனால் நான் லேட் ஆகிடுச்சுமா வரத்துக்கு அப்படின்னு உண்மையை சொல்லுங்கள். பஸ்ஸு அது போல் கூட்டமாக இருக்கும்போது ஏறாதீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றாச்சுன்னா அம்மா அப்பா மனசு எவ்வளோ வேதனைப்படும், எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுவாங்க அதை நினச்சி பாருங்கள். ஏன்னா அவங்க நைட்டும் பகலும் உழைக்கிறதுக்கே உங்களுக்காக தான். நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் படித்து முன்னேறணும், உங்கள் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட சந்தோஷங்கள், அவங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் மறந்துட்டு பிள்ளைங்களுக்காக நம்ம வாழணும், பிள்ளைங்களுக்காக நம்ம உழைக்கணும், பிள்ளைங்களுக்காக நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஓடு ஓடுன்னு மிஷின் மாதிரி ஓடிட்டே இருக்காங்க. அதை புரிஞ்சுக்குங்க.